அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஒரு ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது 75 வருடத்திற்கு பிறகு ஒரு அதிசயம் நிகழப்போகிறது. அதாவது ஜூலை 31ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நவபஞ்ச ராஜ யோகத்தின் காரணமாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு இந்த நவபஞ்ச ராஜயோகமானது எந்தெந்த விஷயத்துலலாம் சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமாகவும் அனுகூல பலன்களையும் ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். நீங்கள் ரிஷப ராசியினர் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவபஞ்ச ராஜயோகம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகள்லையும் அவங்களுக்கு நற்பலன்களையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது சீராகவே இருக்கும். வேலை பளு காரணமாக சில நேரங்கள் அவங்க நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியும் இருக்கலாம். அதே மாதிரி வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகும். கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் வரலாம். அதே சமயம் தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்களுடன் சற்று அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நவபஞ்ச ராஜயோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியாகவும் பணவரவு ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல பலன்களையும் சீரான பலன்களையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தும் என்றாலும் கூட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான நிலை தான் காணப்படுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று கவனமாக தான் இருக்கணும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போனீங்க அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் போது தொழிலாளர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நவபஞ்ச ராஜயோகம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தும்.
உங்களுக்கு பெரும்பாலும் பாதிப்பு வருகிறது அப்படின்னா அது உடல் ஆரோக்கியம் ரீதியாக பாதிப்பு ஏற்படலாம். அதே மாதிரி சில விஷயங்களை பொருட்களை நீங்கள் கையாளும் போது அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அடிபடாமல் தப்பித்து கொள்ளலாம். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுடைய பணியிடமாகட்டும், உங்களுடைய வேலையாகட்டும், நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, இது அனைத்து விஷயத்துலையுமே ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும், சாதகமான நிலைகள் உருவாகும். அனைத்துலேயுமே உங்களுக்கு ஒரு இரட்டிப்பு லாபம் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் என்னதான் லாபம் உங்களுக்கு பண வரவு திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுத்தாலும் கூட சில நேரங்களில் எதிர்பாராத செலவினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. செலவினங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக செலவு பண்ணுறோம், ஏன் செலவு பண்ணுறோம், அத்தியாவசியமாக பண்ணுறோமா இல்லை அனாவசியமாக பண்ணுறோமா அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்தித்து செலவு பண்ணுங்கள். செலவு பண்ணும்போது கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா மீதி இருக்கிற பணத்தை உங்களால் சேவ் பண்ண முடியும். சேமிக்கும் பொழுது உங்களுக்கு திடீரென்று ஏற்படக்கூடிய பணத்தட்டுப்பாடு, பண நெருக்கடி என்போது உங்களுக்கு இந்த சேமிப்பு பணம் அப்படிங்கிறது பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அனுகூல பலன்கள் இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தை வழி ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு அனுகூலங்கள் இருக்குது. அவர்கள் உங்களுக்கு பெருமளவில் உதவியாகவே இருப்பாங்க. அனைத்து விஷயத்துலேயுமே உங்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பாங்க, உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாகவும் இருப்பாங்க. எல்லா விஷயத்துலேயுமே உங்களுக்கு அவங்க ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு உறுதுணையான ஒரு உறவுகளாக உங்களுடைய தாய் தந்தையர் கணவனோ அல்லது மனைவியோ உங்களுக்கு இருக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் குடும்ப சூழ்நிலை அப்படின்னு வரும் பொழுது குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் நீடித்திருந்த பலதரப்பட்ட பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஆகட்டும், இல்லை வேறு ஏதேனும் கருத்து வேறுபாடு விவாதங்கள் ஆகட்டும், இவை அனைத்துமே மறைந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்பும் அரவணைப்பும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாகவே இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உறவினர்களினுடைய வருகை இந்த காலத்தில் இருக்கத்தான் செய்யும். அப்படி வரும் பொழுது உங்களுக்கு சில நேரங்களில் சஞ்சலங்களும் ஏற்படும், செலவினங்களும் ஏற்படும். அதே மாதிரி மற்றொரு புறம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு உறவுகளாலும் உங்களுக்கு சாதகமான நிலைகள் ஏற்பட்டாலும் சில விஷயங்களில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்பட தான் செய்யும். அது தவிர்க்க முடியாதது. அதனால் அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. அதே மாதிரி உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குறிக்கோளை அடையிற வரைக்கும் நீங்கள் இந்த காலத்தில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. கெட்ட கனவுகள் அனைத்துமே அகலப்பெறும். எதிர்பாராத இடமாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம்.
உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ப்ரமோஷன், இடமாற்றம், இல்லை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சில சலுகைகள் இவை அனைத்துமே கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுடைய கைக்கு வர்றதில் எந்தவித தடையும் தாமதமும் இருக்காது. அதே மாதிரி திடீர் பண நெருக்கடி அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதே சமயம் ஒரு சிலருக்கு வந்து திடீர் பண வருவாயும் இருக்கும். அதனால் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்கள் இருக்கிறது. பண நெருக்கடி எவ்வளவு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் திடீர் பண வரவும் இருக்கும். அதனால் பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக கவலை கொள்ள வேண்டாம். அதே மாதிரி இடம் பொருள் அறியாமல் பேசுறதுனால அடுத்தவர்களிடம் மனஸ்தாபங்கள் உண்டாக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திடீரென்று வருவாய் அப்படிங்கிறது, வருவாய், வருமானம், லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு திருப்தி தர வகையில் அமையப்பெற அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு நீங்கள் பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளின் காரணமாக உங்களுக்கு பலதரப்பட்ட நன்மைகள் உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் செல்ல நேரிடலாம். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாயிருங்க. ஒரு சில நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சல் இருக்கும். ஆர்டர்கள் கிடைக்கிறதுல இருந்த தடை, தாமதம் போன்றவை அகலப்பெறும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு இருக்கிறதுனால கூடுதல் பொறுப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்க செய்யலாம். இருப்பினும் திட்டமிட்டு பணியாற்றினீங்க அப்படின்னா விரும்பிய சலுகைகளை பெற முடியும். அதிக உழைப்பின் பேரில் வேலைகளை செய்து முடிச்சிடுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வது உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். உங்களை நாடி பலரும் வந்து அறிவுரைகள் கேட்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் ரீதியாக பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. வெளியில் தங்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். நீங்கள் எடுத்த காரியத்தை செய்வதற்கு முன்பாக எது சரி எது தவறு அப்படிங்கிற தடுமாற்றம் ஏற்பட்டாலும் சரி, நீங்கள் திறமையாக அதனை செய்து முடித்து விடுவீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். தொழில் வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா முன்னேற்ற பாதையில் செல்லும். நிதி உதவி கிடைக்கப்பெறுவீங்க. வாடிக்கையாளர்கள் மத்தியில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், புகழ் இவை அனைத்துமே உயர காண்பீங்க.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சம்பள உயர்வும் ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இதுவரைக்கும் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு மிக மிக ஒரு மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக இந்த காலம் அமையப்பெறும். இந்த ராஜயோகம் அப்படிங்கிறது பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசக்கூடிய வார்த்தையிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.